அன்பரசி விஸ்வாசிகளை இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. புடவை எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பம் வந்திருக்காங்க. அனன்யாவுக்கு முகூர்த்த புடவை எடுக்கலான்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வருவாங்க. ஆனால் கடைசியில் வந்து மங்கா வந்திருக்கிறத பார்த்தா எனக்கு கடுப்பாக வருதுங்கிற மாதிரி சந்திரசேகர் வந்து பேசுகிறாங்க. அம்முவை வந்து இது மாதிரி பண்ணவலை நான் இங்கே வச்சு பார்த்தா என்ன செய்கிறது, எனக்கு ஒன்றும் புரியல. கல்யாணத்துக்கு தானே வந்திருக்கேன். நாங்கள் முகூர்த்த புடவை எடுக்க அப்புறம் தாலி எடுக்க எல்லாத்துக்கும் வந்து வந்தால் எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கல, எனக்கு கடுப்பாக வருது. அப்பா ஆல்ரெடி வந்து நம்ம வீட்டை பற்றி அவங்களாம் என்ன நினைப்பாங்க, ஏன்னா இது மாதிரிலாம் பிரச்சனை வரதை பார்த்தா பிரச்சனையாயிட போகுதுப்பா கல்யாணத்தில், நீங்கள் இப்போ சத்தம் போட்டெல்லாம் பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. இவளை பார்த்தா எனக்கு எப்படிம்மா கோவம் வராமல் இருக்க முடியும், ஏன்னா மங்கா வந்து என்னோடய மனைவியை அமுச்சு வச்சிருக்கா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கல்யாணத்துக்கு வர்றதே என்னால் ஜீர்ணிக்க முடியல. இப்போ ஏன் கண்ணு முன்னாடி வந்து நின்னா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க. அன்பரசி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் அடிச்சே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது கிளம்பும் போதும் ஃபோன் அடித்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் அடித்தேன், ஆந்தவேங்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, அப்பா விட்டுருங்கப்பா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கலேருந்து எல்லாரும் வந்து முகூர்த்த புடவை எடுக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அன்பரசி வந்து யோசிக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கணுங்கிற மாதிரி மனசளவில் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துகிட்டு இருக்கிறப்ப அனன்யா வந்து அவங்க பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டி, இந்த கல்யாணம் நடக்கிறது நிச்சயம் நல்லது தான், இவங்க வந்து ஏற்பாடு பண்ணட்டும், கடைசியில் வந்து ஜெய் தான் என் கழுத்தில் வந்து தாலி கட்டுவார், கட்ட வைக்கிறேன், அப்படி கட்டினாதான் அந்த வீட்டுக்கு நான் மூத்த மருமகளாக போக முடியும், மூத்த மருமகளாக போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் வச்சது தான் சட்டம், நான் தான் வந்து ஜெயிக்க போகிறேன் அந்த வீட்டையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அனன்யா ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. இந்த முகூர்த்த புடவை வேறு எடுக்கணுமா, சரி ஜெயிக்கும் நமக்கும் கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லிட்டு முகூர்த்த புடவை எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அனன்யா புடவை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பத்மா ஆண்டி, எனக்கு டோட்டலாக வந்து ஓவராலாக வந்து கன்ஃபியூஷன் வந்து அதிகமாக இருக்குது, நீங்கள் தான் வந்து எனக்கு முகூர்த்த புடவை எடுக்கிறதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னேன். என்னம்மா பிரைட் கலரில் பார்க்குறியா டல் கலரில் பார்க்குறியா? புடவை வந்து டல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா அதுதான் இப்போ ட்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரியே வந்து பத்மா வந்து புடவையை வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளை வந்து அவருக்கு பிடிச்ச கலரில் வந்து பிரைட் கலரில் வந்து கொடுக்குறாங்க. இந்த புடவை நல்லாயிருக்கும் நம்ம அனன்யாவுக்கு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை சொல்லும்போது எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க மூஞ்சிக்கு நேராக. நம்ம அனன்யா ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு ஆள், நீ செலக்ட் பண்ணுற புடவையை வந்து நான் வந்து எடுத்துக்கணுமா, இதுலேருந்தே தெரியணும் எனக்கு ஒன்று டோட்டலாக வந்து பிடிக்கவே இல்லை, அதுதான் உண்மைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அனன்யா. ஏம்மா இந்த புடவை உனக்கு நல்லாவே இருக்குங்கிற மாதிரி தான் அன்பரசி வந்து சொல்கிறாங்க. அன்பரசி பிடிச்சிருக்குன்னா நீ எடுத்துக்க, எனக்கெல்லாம் அந்த புடவைலாம் பிடிக்கல, பத்மா ஆண்டி எடுத்தது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அனன்யாவோட விருப்பம் தான் எங்கள் விருப்பமோ அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.
ஒரு பக்கம் அடுத்த ரிசப்ஷனுக்கு வந்து புடவை வந்து எடுக்கணும், ட்ரெண்டியாக மாடலாக வந்து saree எதுவும் இருக்கா, ரிசப்ஷனுக்குன்னு தனியாக வந்து ஒரு செஷனே வச்சுருக்கோம், போய் பாருங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம அன்பரசிக்கு வந்து புடவை வந்து இது சூப்பராக இருக்குது அது சூப்பராக இருக்குன்னு நம்ம விஸ்வா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இருக்கிற எல்லா புடவையும் எனக்கு வாங்கி கொடுத்துருவீங்க போல இருக்கே, ஏன் வாங்கி தரேன் வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வாங்கி தந்தாலும் தருவீங்க சார், உங்களை பற்றி எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஸ்வாவும் அன்பரசியும் ஒரு பக்கம் வந்து பின்னாடி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சந்திரசேகர் ஏன்னா மங்கா கூட வந்து சிரிச்சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அனன்யா இதை பார்த்தோன்னே கடுப்பாகிறாங்க. சந்திரசேகர், என்னங்க நீங்கள் ரொம்ப கடுப்பாக இருக்கீங்க போல இருக்கு, இவர் எப்படி நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாப்புல. பொண்ணுங்க saree எடுக்க வந்தாலே நமக்கு தலை சுற்றி போயிடும். ஏன்னா ஃபஸ்ட்டு சாரியை பார்த்து செலக்ட் பண்ணிடுவாங்க, அப்புறம் அதை விட பெஸ்ட்டாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு 4-5 saree எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு சாரியை எடுக்காமல் அடுத்தடுத்த சாரியை வந்து பார்த்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு saree தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, இது எனக்கு பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி அடம் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கிறது தானே சார் அப்படின்னு சொல்லும்போது சிரிச்ச முகமாக இருக்காங்க. நல்ல வேலை நம்ம வந்து யோசிக்கிறது வேறு, இவர் வந்து திங்க் பண்ணுறது வேறு. இல்லைங்க பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்கு, அதான் அந்த அக்ரிமெண்ட் கிடைக்குதா இல்லையான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர். மங்கா வந்து அனன்யாட்ட வந்து பேசுகிறது சுத்தமாக வந்து பிடிக்கல. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் பாட்டி, அதுக்காக தான் உங்களை வந்து வர வச்சுருக்கேன், நல்லபடியாக நடத்தி கொடுத்துருங்க. சரிம்மா, என் பேத்தி வந்து ஆசைப்பட்ட விஷயத்த அவங்க அம்மா வந்து நிறைவேற்ற முடியல சிவகாமியால், நான் நிறைவேற்றி காட்டுறேன், நிச்சயம் ஜெய் தான் உன்னோட ஹஸ்பண்டாக வருவாங்க, இதுக்கு நான் வாக்குறுதி கொடுக்குறேங்கிற மாதிரி தான் சூப்பராக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மங்கா வந்து அவங்க பேத்திக்கு வந்து உறுதுணையாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பா பார்த்து ரொம்ப கோவப்படுறாப்புல, நீ வந்து என்கிட்ட பேசாத போமா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துலேருந்து கடந்து வந்துடுறாங்க. அவங்களும் வந்து மாடர்ன் saree வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு அதிகாரி வந்து வராங்க. நான் வந்து இந்த ஸ்டேஷனில் வந்து வேலை பார்க்குறேன்னு சொன்னோன்னே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுருது, என்னடா அது போலீஸ்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் கல்யாணத்துக்கு புடவை எடுக்க வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், தப்பாக யாரும் நினச்சிக்காதீங்க, அன்பரசி வந்து எனக்கு நல்லாவே தெரியும், போன வாட்டி ஓட்டப்பந்தயத்தில் வந்து கலந்துக்கிட்டா, அப்போ வந்து நான் தான் வந்து பக்கத்தில் இருந்து பார்த்தேன் சீஃப் கெஸ்ட்டாக, என்ன ஓட்டம் புயல் மாதிரி ஓடி சூப்பராக வந்து கலந்துக்கிட்டா. இப்போ விஸ்வா நீங்கள் அன்பரசி பக்கத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் 2 பேர் கல்யாணம் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, நாங்கள் 2 பேர் கல்யாணம் பண்ணிட்டோம். நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் இப்போ நடக்கக்கூடிய நேஷ்னல் காம்படிஷனில் அன்பரசி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் அப்ளிகேஷன்லாம் போட்டாச்சுங்கிற மாதிரி சொல்லும்போது இல்லைங்கிற மாதிரி நம்ம அன்பரசி வந்து தலையாட்டுறாங்க. பத்மாவுக்கு வந்து இது மாதிரினா காம்படிஷனில் வந்து கலந்துக்கவே இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது உச்சகட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ நம்ம என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம அன்பரசி டெய்லியும் ட்ரைனிங்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா டெய்லி வந்து சூப்பராக வந்து ட்ரைனிங்லாம் பண்ணுறா, 4 மணிக்கெலாம் எழுந்துச்சி ட்ரைனிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நைட்டு வந்து தூங்குறதுக்கு 11 மணி ஆனாலும் கரெக்டாக காலையில் 5 to 4க்குள்ளே எழுந்துச்சி ரெடி ஆகி 5:30க்குள்ளே ப்ராக்டிஸ் வந்து ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லும்போது இப்படி தாம்மா இருக்கணும், யாருக்கு இது மாதிரிலாம் வந்து கிடைக்கும், நிச்சயம் வந்து ஹஸ்பண்ட் வந்து நல்ல விதமாக அவங்களுக்கு கிடச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு எதுக்கு ட்ரைனிங்கு எதுக்கு ரன்னிங்கு இது மாதிரிலாம் யோசிப்பாங்க. விஸ்வா இப்படிலாம் இருந்துடாதீங்க, நீங்கள் இருக்க மாட்டீங்க, இருந்தாலும் என்னோட கடமை இதை பற்றி சொல்கிறதில்ல அப்படின்னு அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அவங்க மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க, இவங்கன்னு பார்த்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்களே, இப்போ பத்மாவை நம்ம எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி நம்ம அன்பரசி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சுபா இருக்காங்களே, விஸ்வாவோட தங்கச்சி, அவங்க வந்து அவங்க லவ் பண்ணுற பையனை பார்த்து சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த கடையில் தான் வந்து வேலை பார்க்குறாங்க போல இருக்கு. ஒவ்வொரு புடவையாக காட்டிகிட்டு இருக்கிறப்ப நம்ம விஸ்வா வந்து வராங்க. என்ன மேடம் என்ன புடவை வந்து செலக்ட் பண்ணுறீங்க? ச்சே நான் தூக்கி வாரி போட்டுருச்சு, நீ ஆனால் நல்ல புடவையாக பார்த்து செலக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது இந்த புடவை மேடம்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. விஸ்வா வந்து இந்த நோட் பண்ணவே இல்லை. இந்த மேடம் வந்து இவங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபிட்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி விஸ்வா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. சார் நாங்கள் எத்தனை பேரை பார்க்குறோம், தெரியுமா தெரியாதான்னு எங்களுக்கு தெரியாதா? அது என்னமோ வாஸ்தவம் தான் அப்போன்னு பார்த்து நம்ம விஸ்வாவுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வந்துருச்சு. அவங்க மட்டும் போகிறாங்க. என்னடா இந்த கடையில் தான் வேலை பார்க்குறியா, சொல்லவே இல்லை, ஏதோ 2 லெவல் இன்டர்வியூலாம் எடுத்து பாஸ் ஆகிட்டேன்னு சொன்னேன், கடைசியில் இங்கே வந்து இருக்க அப்படின்னு சொல்லும்போது என்ன என்னை பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா, என்ன சொல்லும் நீ இப்படி கோச்சிக்கிட்ட, அப்படியெல்லாம் இல்லைடா அப்படின்னு சொல்லி சுபா வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அன்பரசி வந்து வராங்க. வந்தோன்னே வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பையனை பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம அன்பரசிக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.